பட்டினத்து அடிகளருளிச் செய்த கோயில் நான்மணிமாலை பாடல் 28. பேசுவாழி பேசுவாழி ஆசையொடு மயங்கி மாசுறு மனமே பேசுவாழி பேசுவாழி. கண்டன மறையும் உண்டன மலமாம் பூசின மாசாம் புணர்ந்தன பிரியும் நிறைந்தன குறையும் உயர்ந்தன பணியும் பிறந்தன இறக்கும் பெரியன சிறுக்கும் ஒன்றொன்று ஒருவழி நில்லா. அன்றியும் செல்வமொடு பிறந்தோர் தேசொடு திகழ்ந்தோர் கல்வியிற் சிறந்தோர் கடுந்திரள் மிகுந்தோர் கொடையிற் பொலிந்தோர் படையிற் பயின்றோர் குலத்தின் உயர்ந்தோர் நலத்தினில் வந்தோர் எனையர் எங்குலத்தினர் இறந்தோர் ஏனையவர் பேரும் நின்றில போலும் தேரின் நீயும் அஃது அறுதியன்றே. மாய பேய்த்தேர் போன்றும் நீப்பரும் உறக்கத்து கனவே போன்றும் நனவு பெயர் பெற்ற மாய வாழ்க்கையை மதித்து காயத்தை கல்லினும் வலிதாக் கருதி பொல்லா தன்மையர் இழிவு சார்ந்தனை நீயும். நன்மையில் திரிந்த புன்மையை ஆதலின் அழுக்குடை புலன்வழி இழுக்கத்தின் ஒழுகி வளைவாய்த் தூண்டிலின் உள்ளிரை விழுங்கும் பன்மீன் போலவும் மின்னுபு விளக்கத்து விட்டில் போலவும் ஆசையாம் பரிசத்து யானை போலவும் ஓசையின் விளிந்த புல்லுப் போலவும் வீசின மனத்தின் வண்டு போலவும் உருவது உணராச் செருவுழி சேர்ந்தனை. நுண்ணூல் நூற்று தன்னகப்படுக்கும் அறிவில் கீடத்து நுந்துழி போல ஆசைச் சங்கிலி பாசத் தொடர்பட்டு இடர்கெழு மனத்தினொடு இயற்றுவது அறியாது குடர்கெழு சிறையறை குரங்குபு கிடத்தி கரவை நினைந்த கன்றெனக் கிறங்கி மறவா மனத்து மாசறும் அடியார்க்கு அருள் சுரந்து அளிக்கும் அற்புத கூத்தனை மறையவர் தில்லை மன்றுள் ஆடும் இறையவன் என்கிலை என் நினைந்தனையே. இதன் பொருள், பேசுவாயாக மனமே பேசுவாயாக, ஆசையொடு மயங்கி மாசுபடும் மனமே பேசுவாயாக. கண்டன மறையும் உண்ட உணவு பின்னர் மலமாகிவிடும். பூசின மனப்பொருள்கள் மாசுபட்டு போகும். ஒன்று சேர்ந்தவை பிரிந்து போகும். நிறைந்திருந்தவை குறைந்து போகும். உயர்ந்திருந்தவை தாழ்ந்து போகும். பிறந்தன அனைத்தும் இறந்து போகும். பெரியவை சிறியவையாகும். எதுவும் நிலைத்திரா. அதன்றியும் செல்வத்தில் பிறந்தவரும் பெருமையொடு வாழ்ந்தவரும் கல்வியில் சிறந்தவர்களும் திறமை மிக்கவர்களும் கொடையாளிகளும் போர் வீரர்களும் உயர்குடியில் பிறந்தோரும் நலமிக்கவர்களும் எத்தன்மையராய் இருந்தாலும் எந்த குலத்தில் பிறந்தோராயினும் இறந்தோரே. ஏனையவர் பெயரும் நின்றில போலும் ஆராயுமிடத்து நீயும் அதனை அறிவாயாக. இதுதான் உண்மை நிலை. மாய கானல் நீர் போலவும் தூக்கத்தின் கண் தோன்றும் கனவு போலவும் நனவு என்று சொல்லப்படும் மாய வாழ்க்கையை பெரிதாக நம்பி இந்த உடம்பை கல்லை காட்டிலும் வலிமை உடையதென்று கருதும் பொல்லா தன்மையர் இழிவை நீயும் சார்ந்தாய். நன்மையில் திரிந்த புன்மையை ஆதலின் அழுக்குடை புலன்வழி இழுக்கத்தின் ஒழுகி வளைந்த வாயினை உடைய தூண்டிலில் கோக்கப்பட்ட இரையை விழுங்கும் சுவையால் கெடும் பல மீன்களைப் போலவும், மின்னுகின்ற வெளிச்சத்தைக் கண்டு காட்சியால் கெடும் விட்டிலைப் போலவும், பரிசத்தால் கெடும் யானையைப் போலவும், ஓசையாகிய கேள்வியால் கெடும் ஆசுனத்தைப் போலவும், மோகத்தால் கெடும் வண்டை போலவும் ஐம்பொறிகளின் வசப்பட்டு துன்புற்றாய். மெல்லிய நூலை நுற்று அதனுள் அகப்பட்டு கொள்ளும் அறிவில்லாத சிறந்தி வருந்துவது போல ஆசைச் சங்கிலி பாசத்தில் சிக்கி இடர் நிறைந்த மனத்தோடு செய்வது அறியாது குடலோடு பொருந்திய சிறையின் அறை போன்ற உடம்பினுள் வளைந்து கிடக்கின்றாய். பசு நினைந்த கன்றென இறங்கி மறவா மனத்து மாசறு அடியார்க்கு அருள் சுரந்து அளிக்கும் நடராஜ பெருமானை வேதியர் தில்லை மன்றுள் ஆடும் இறைவனை துதிக்கவில்லையே மனமே, என்ன நினைத்தாய் என்கின்றார்.